Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நெய்யெல்லாம் கூட தேவைப்படாது. இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க, பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இது செய்ய மீடியம் சைஸில் இருக்க ஒரு தேங்காவை எடுத்து அந்த கருப்பெல்லாம் இல்லாமல் துருவி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற தேங்காய் ரொம்ப முற்றின தேங்காவும் இல்லாமல் எலசான தேங்காவும் இல்லாமல் இருக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம துருவும் போது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் இது போல் சேஞ்ச் ஆகிடும் அரைச்ச பிறகு. இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி நெய் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஒரு வாசனைக்காக நெய் இதில் கொஞ்சமாக சேர்க்கிறேன். நெய் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இந்த தேங்காவை மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்க்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் முதல்ல ரெண்டே ரெண்டு பொருள் தானே சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம், ரெண்டே ரெண்டு பொருள் தான். மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காவும், தேங்காய்க்கு நம்ம சேர்க்கக்கூடிய இனிப்பு வெல்லம், இது ரெண்டும் தாங்க. நெய்யும் ஆப்ஷனல் தான், தேங்காய் எண்ணெயும் ஆப்ஷனல் தான். இது ரெண்டும் இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். நல்லா வறுபட்டுடுச்சு, கலர் மாறக்கூடாது. இந்த சமயத்தில் வெள்ளை பாகு எடுத்து அந்த பாகை நான் இதில் வடிகட்டி சேர்க்க போகிறேன். ஏன் நம்ம இதை வடிகட்டி சேர்க்கணுன்னா வெள்ளத்தில் தூசெல்லாம் இருக்கும், அந்த தூசெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வடிகட்டி நம்ம இதில் சேர்க்கிறோம். நீங்கள் வாங்குகிற வெல்லம் தூசெல்லாம் இல்லாமல் நல்லா பியூராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே இதில் வெள்ளை தூளாகவே சேர்த்துக்கலாம். இந்த பாகு பாருங்கள் எந்த அளவு திக்காக இருக்குது. இது போல் திக்காக இருந்தால் தான் இந்த ஸ்வீட்டை நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட முடியும். வெல்லத்தோட அளவு எவ்வளோன்னா நீங்கள் எந்த அளவு தேங்காய் எடுத்தீங்களோ அதுக்கு சமமான அளவுலேருந்து 1.25 பங்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் வெல்லம் அளந்தால் அந்த கப்பில் ஒரு கப், அதிலேருந்து 1.25 கப் வரைக்கும் இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேர்த்திங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். 1.25 கப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். இனிப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கலந்து கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் நல்லா திரண்டு வரணும். இந்த சமயத்தில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நிறைய சேர்த்துட வேணாம். சில சமயம் வெல்லத்தில் உப்பு இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா கரிப்பாயிடும். அதுக்கு பிறகு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா தேங்காய் எண்ணெயோட மணமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஏலக்காய் தூள் சேர்க்கும்பொழுது இதனோட வாசனையும் சேர்ந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது போல் நமக்கு சுருங்கி திரண்டு இது வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டுடுங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா பாகு என்னோடது நல்லா திக்காக இருந்தது. அதுக்கு நீங்கள் எடுக்கிற வெல்லம் ஜஸ்ட்டு கரையிற அளவு மட்டும் தண்ணி விட்டு அதை பாகாக காய்ச்சிக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் அது பாகு பதம்லாம் பார்க்கணுன்றதுலாம் கிடையாது. வெள்ளைப்பாகு ஈஸியாக எப்படி எடுக்கிறது, எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு கலர் மாறி நல்லா வந்திருக்கு. இந்த சமயத்தில் கம கமன்னு தேங்காய் எண்ணெயோட வாசனை நல்லா தெரியும் இதில். அதனால தான் நான் சொன்னேன் நீங்கள் நெய் கூட சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்வீட்டுக்கு நெய்யிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு இதை நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். அதாவது பாதாம் பருப்பு, முந்திரி, சாரப்பருப்பு, வெள்ளரி விதை, காஞ்ச திராட்சை, இது போல் எது வேணாலுமே இதில் நீங்கள் வறுத்து எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் வெள்ளரி விதையெல்லாம் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இது ஒரு கரெக்டான பதம். இந்த பதம் வரைக்கும் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறைய நேரம் நீங்கள் இதில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கமர்கட்லாம் செய்கிறதுக்கு அந்த பாகு பதம் மாறி நல்ல கெட்டியாக ஒரு பதம் வந்துடும். அது மாதிரி மாறிடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் விடக்கூடாது. இலகலாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணி ஆற வச்சிட்டிங்கன்னா இது போல் நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபியோட நேம் தேங்காய் திரட்டுப்பால். இதே ரெசிபியை ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் கூட செய்யலாம். இது சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது ஒரு பிரசாதம் ரெசிபியும் கூட. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.